அம்மையார் சசிகலா சொல்றாங்க, ஸ்டாலினை பார்த்து ஓபிஎஸ் சிரித்து கொண்டு பேசிக்கொண்டு குள்ளா போட்டாங்க. எல்லாத்தையும் மொட்டை அடிச்சு நமக்கு போட்டாங்கல்ல குள்ளா, அந்த அவனுக்கு அடையாளமா ஒரு குள்ளா போட்டு விட்டான். அவர் ஐயா தினகர ஐயா, அம்மாவே கொடுமை போச்சா அப்பா நிம்மதிராங்கிற. இதுல இவர் வேற மறுபடியும் ஒண்ணுல இருந்தா வடிவேல் கதையா, மறுபடியுமா ஒண்ணுல இருந்தா ஐயோ. நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்தால் வறுமையை ஒழித்து விடுவோம். இவ்வளவு காலம் அப்பா அம்மா வறுமையை ஒழிக்காம ஏர்மையை அமைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு போட்டான். இங்க ஓட்ட போட்டிருந்து குடத்தை தூக்கிட்டு 3 கிலோமீட்டருக்கு தண்ணி வரல தண்ணி வரல தண்ணி வரல. தண்ணி எங்கிட்டு இருந்து வரும்? இந்த குழாய் அடியில நிக்கிறதுக்கு டாஸ்மார்க் வாசல் குடத்தை காட்டினாலே ஏதாவது ஒரு குவாட்டரை ஊற்றி விடுவான். அவனுக்கு தெரியும் இங்க இருக்கிறெல்லாம் முதலமைச்சர் இல்லை, போஸ்ட் மாஸ்டர்ஸ், பழைய போஸ்ட் மாஸ்டர்ஸ். இமெயில் வந்துருச்சு, இன்டர்நெட் வந்துருச்சு, வாட்ஸ்அப் வந்துருச்சு, ட்விட்டர் வந்துருச்சு, என்னென்னமோ ஐயா மோடியெல்லாம் டுக்கு டுக்குன்னு சுட்டு விட்டுறாரு. அந்த துட்டு கூட போட முடியல இவங்களால. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், புரோக்கர் பயல்களை பிரதமர் முதல்வர் ஆக்கி வச்சுட்டிய நீ. அவன் புரோக்கர் வேலை பார்த்துருக்கான், நீ வந்து உட்காந்துட்டு அதிமுக திமுகவும் எதிரியா? ஐயா ஓபிஎஸ் கேட்கிறாங்க, அம்மையார் சசிகலா சொல்றாங்க, ஸ்டாலினை பார்த்து ஓபிஎஸ் சிரித்து கொண்டு பேசிக்கொண்டு. அன்னைக்கு ஒரு பையன் எழுதுறான், ஆத்தாடி சசிகலா இந்த சந்திரமுகி ஆயிடுச்சுரா அப்படின்னு போட்டு விடுறான். சிரித்து கொண்டு பேசிக்கொண்டு. அவர் உடனே, நாம எதிர்கட்சியா இருக்கும்போது திமுக ஆளுங்கட்சியா இருக்கும்போது மெட்ராஸ்ல இருந்து சரக்கு எடுக்கிறதுக்கு பேசிட்டு வந்தது யாருன்ட்டார். இப்ப தெரியுதா? அவர்கள் ஆட்சிக்கு வந்தாலும் ஐயா கலைஞருடைய சாலைகள் இருந்து அங்க போகும், அங்கிருந்து இங்க வரும், நம்ம குடிச்சிட்டு சாவம், அவர்கள் வித்து கொண்டு இருப்பார்கள். நீ முன்னாள் முதல்வர்கள் என்றெல்லாம் போடக்கூடாது, முன்னாள் சாராய அதிபர்கள், இந்நாள் சாராய அதிபர்கள், அப்படிதான் நீ இனிமே பேர் போடணும். இந்த கொடுமைகளெல்லாம் ஒழிக்கணும். நீ 70 ஆண்டுகளா ஒரே சின்னத்தை வச்சுக்கிட்டு நீ என்ன சோறு கொடுத்தாலும் அதில் ஒட்டி விட்டுற, மிக்சி கொடுத்தாலும் ஒட்டி விட்டுற, கிரைண்டர் கொடுத்தாலும் ஒட்டி விட்டுற, மின் விசிறி கொடுத்தாலும் ஒட்டி விட்டுற, கல்யாணம் நடந்தாலும் நெத்தியில ஒட்டி விட்டுற. என்ன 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 கொடுமை இது? அதை மாத்துங்கிறோம். இந்த சிற்றுந்து ஓடுது, சிற்றுந்து சென்னையில் ஓடுற சிற்றுந்துலாம் ரெட்டலை போட்டிருக்கு. இது என்னங்க ரெட்டலையை போட்டீங்களா உங்க கட்சி சின்னத்தை அரசு காசு? இல்லை இல்லை, அது மூலிகை செடின்ட்டான். அது மூலிகை செடின்னு டப்புன்னு ஆடு வந்து மேய்ஞ்சிட்டு போயிடுச்சு. இப்ப அது இல்லாமல் போயிடுச்சு. ஒவ்வொரு நாளும் எல்லார் சமாதியிலையும் போய் சத்தியம் பண்றீங்க. தியானம் தியானம் இல்லடா, அது மயானம். அதில் உட்காந்து அப்படி ஒரு தம்பி போட்டிருக்கான், புத்தன் வந்து போதி மரத்தில் உட்கார்ந்தான்னா ஞானம் வந்தது. போதி மரம்னா நான் கூட ஏதோ மரம் நினச்சிக்கிட்டு இருந்தேன், இந்த அரச மரம் தான். அப்புறமா தான் அரச மரத்தை தான் போதி மரம்னு எழுதி வச்சிருக்கேன். அங்கே போய் உட்காந்தான், ஒருத்தருக்கு பதவி போச்சு, ஒரு அம்மா உள்ளே போச்சு, ஒரு அம்மா புருஷன் போயிட்டான், ஒருத்தருக்கு எல்லாம் சின்னம் போச்சுன்னு இருக்காங்க. எழுதியிருக்கான் அவர் தம்பி.
இது நான் சொல்லல, எழுதி அனுப்புறாங்க. அது படிக்கும்போது சிரிக்காம இருக்க முடியல, சிரிச்சதை சொல்லாம இருக்க முடியல. என்ன நாடே சிரிப்பா சிரிக்குது, நாம சிரிச்சா என்ன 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 இருக்குது? கொடுமையா இருக்கு. என்னத்தையோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. குள்ளா போட்டாங்க, எல்லாத்தையும் மொட்டை அடிச்சு நமக்கு போட்டாங்கல்ல குள்ளா, அந்த அவனுக்கு அடையாளமா ஒரு குள்ளா போட்டு விட்டான். எப்படி அவங்களுக்கு மின் கம்பத்தை கொடுத்துருக்காங்க. இப்பதானே எரியுதா இல்லையான்னு பார்க்க. ஏன்னு கேளு, கரண்ட்னா தாடா எரியும், எங்களுக்கு தீக்குச்சி போதும் கொளுத்தி விட்டு உட்காந்துருப்போம். எங்களுக்கு மண்ணெண்ணெய் கூட தேவையில்லை, அவனுக்கு கரண்ட் இருந்தா தான் எரியும். இப்பதான் தெரியும், டேய் நம்ம கரண்டே இல்லாம இவங்களை பாடுபடுத்திருக்கோம்டா, ஒரு நாள் கூட கரண்ட். ஐயோ கொடுமையே கொடுமையே. எங்க ஊர்ல அந்த அம்மா வந்து இப்படி 2 விரல காட்டிகிட்டே இருந்துச்சு. ஜெயலலிதா அம்மையார் கேட்டான், எங்க ஊர் அரணையூர்ல 2 மணி நேரம் தான் மின்சாரம், அதுவும் முறைப்படுத்தப்படலை. காலையில 2 மணி நேரமா ராத்திரி 2 மணி நேரமா தெரியாம இரவகலா முழிச்சுக்கிட்டு இருக்கணும், எப்ப வரும்டான்னு அந்த தண்ணி பாய்ச்சறதுக்கு. ஒரு தம்பி கேட்டான், ஏன்னா 20 இவ்வளவு நேரம் விட்டுட்டு 2 மணி நேரம் மட்டும் நமக்கு ஏன்னா கொடுக்குறாங்க, மறந்துடுவி இல்லடா, மின்சாரம்ங்கிறது இப்படித்தான் இருக்கும்னு நினைவு வச்சுக்கிறதுக்கு தான் அந்த போட்டு போட்டு அமர்த்திக்கிறான்டா. அந்த அம்மா 2 விரல் 2 விரல் ரெட்டலை நினைச்சான், 2 மணி நேரம் தான் மின்சாரம், அதை அப்பவே சொல்லிட்டாங்க. அரசியல் என்பது ஒரு வாழ்வியல், அதை நாம விளங்கிக் கொள்ளணும். அரசியல் என்பது வாழ்க ஒழிக கோஷம் அல்ல. இங்கே அரசியல் என்பது அரிசியலாக மாற்றப்பட்டிருக்கு. ஐயா வந்தா 10 கிலோ போடுவாங்க, அம்மா வந்தா 20 கிலோ போடுவாங்க அரிசி. ஆனா அந்த 20 கிலோ அரிசியில 1 கிலோ அரிசியில ஒரு நாளாவது அவர் வீட்டு கோழிக்கு போட்டிருப்பாரா, நாய்க்கு சோறாக்கி போட்டிருப்பாங்களான்னா போட்டிருக்க மாட்டாங்க, சாப்பிடாது. இது ஒரு கேடுகட்ட கொடிய இழிவான ஆட்சி முறை. இந்த மத்த கட்சி மேடையில என்ன பேசப்படுதுன்னு கேட்கணும். அம்மா அம்மா அவர்களின் ஆசியிலே, அம்மா அவர்கள் காட்டிய வழியிலே நேர சுடுகாட்டு போவீங்களா? அம்மா அவர்கள் காட்டிய வழியிலே எங்க போவியா? என்னடா இது ஒரு தத்துவம், இது ஒரு தத்துவம். அந்த நீதியரசர் சொல்லிட்டான் ஏன் உன்னை அக்கிஸ்டுன்ட்டு விட்டு தொலைக்க வேண்டியதானே. அதோட அம்மா வழியிலனா என்ன? திட்டமிட்ட கொள்ளைக்காரி என்று பதிவு வேண்டியதான் நீதியரசர்கள், திட்டமிட்ட கொள்ளைக்காரின்னு. இதை ஒருத்த விவாதிக்க ஒரு ஆண்மகனுக்கு துணிவில்லை, அதை ஒத்துக்கொள்றதுக்கு உனக்கு நேர்மை இல்லை. நீ சரியான ஆளு, ஒரு நேர்மையான மகன், நீ பெரிய கட்சி, இவ்வளவு பெரிய கட்சி, எங்களை அழைக்க முடியாது, ஒழிக்க முடியாது, வாடா நேர்மையானவன், ஓட்டு காசு கொடுக்காம வந்து நில்றா பாப்பா. எல்லாம் நில்லு பாப்போம். உனக்கு சத்தியம் செத்து போச்சு, உண்மை செத்து போச்சு, நேர்மை செத்து போச்சு, தத்துவம் செத்து போச்சு. நீ அயோக்கியன், திருடன். உன்னிடத்தில் கேள்வி கேட்கிற தகுதி நேர்மை என் மக்களுக்கு இருக்கக்கூடாது. அதனால அவனையும் குற்றவாளி ஆக்குற காசை கொடுத்து. உனக்கு மிக்சி தாரேன், கிரைண்டர் தாரேன், டிவி தாரேன், ஃபேன் தாரேன், தோசைக்கல்லு தாரேன். நானும் மானங்கடை தான் கேட்கிறேன். சரி, மிக்சி கொடுத்துட்ட, கிரைண்டர் கொடுத்துட்ட, சிலிண்டர் கொடுத்துட்ட, இதில் எதை போட்டு ஆட்டுறது, இதில் எதை வச்சு சமைக்கிறது? பதில் இல்லை. இதை பற்றிய சிந்தனை உனக்கு இருக்கா? இப்ப மார்ச் 15, 20 தேதிக்குள்ளேயே உனக்கு தண்ணி இல்லை இங்க. இன்னும் ஏப்ரல் மே எல்லாம் இருக்குது. எங்கிருந்து தண்ணி வரும்? எப்படி குடிப்ப? தண்ணியை கொஞ்சமா குடிங்க, கொஞ்சமா குடிங்க, கொஞ்சமா குடிங்க. டாக்டர் ஒரு நாளைக்கு 6 லிட்டர் குடிங்கிறான், அமைச்சர் 1/2 லிட்டர் குடிங்கிறான். எப்படி இருக்கு? தண்ணியை கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டு சிறுநீர் போயிருச்சியா? அப்புறம் டயாலிசிஸ் பண்ணு, ரத்தத்தை சுத்திகரி, அங்கே மருத்துவமனையில் படு, அங்கே மின்சாரம் இல்லாத செத்து போயிடுவேன். அங்கே புதுச்சேரி போய் படுக்கிறான் அம்மாள். ஒரு மருத்துவமனையா மின்சாரம் இல்லைன்னா அது மின் தேக்கி இருந்திருக்கணும், மின் ஊக்கி இருந்திருக்கணும், ஒரு யூபிஎஸ் அல்லது ஒரு ஜெனரேட்டர், எதுவுமே இல்லை. எப்படி எப்படி மனித உயிர்களோடு விளையாடுறான் பாரு. கால கொடுமை நடக்குது, கால கொடுமை. வெள்ளத்துல நீங்க பாத்தீங்க, எல்லாம் மிதந்தோம். எத்தனாயிரம் பேர் செத்தம்ங்கிற கணக்கு கூட சொல்லல. எல்லா இடத்துலையும் ஓடி வந்து 30 நாளைக்கு மேல குப்பையில் கிடந்தேன் நான். ஒண்ணு கவனிச்சுக்கிறங்க, 50 ஆண்டுகளாக இந்த ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி ஆண்டிருக்கு. தமிழ்நாட்டுக்கு இதுதான் தலைநகர். ஆனால் மழை நீரோ கழிவு நீரோ வடிந்து ஓடுவதற்கு ஒரு கால்வாய் இல்லை, வாய்க்கால் இல்லை. ஆனால் ஆண்டு ஒன்றுக்கு பல ஆயிரம் கோடியை மாநகராட்சி ஒதுக்குது. எதுக்கு? காவாக்கி. காவாக்கி ஒதுக்கி அவன் வாய்க்கில போட்டு போயிடுறதுனால ஒன்றும் நடக்கிறது இல்லை. மொத்தமாவே 2500 கோடியில மிகச் சரியாக இந்த கழிவு நீர் மழை நீர் ஓடுறதுக்கான கட்டமைப்பை உருவாக்கிடலாம். இந்த சிங்கப்பூர்ல போய் பாருங்க, சாலையை இப்படி போட்டிருக்கான், சின்னதா மேடு வச்சு இப்படி. மழை கொட்டிக்கிட்டு இருக்கும்போது நீங்க அதே வேகத்துல போகலாம், ஒரு துளி நீர் நிற்காது, சரக்குன்னு ஓடிடும். ரெண்டு பக்கம் பெரிய கால்வா வாய்க்கால், மேலே இரும்பு போட்டு மூடி அதுக்குள்ள போய் சேர்ந்துடும், அப்படியே ஓடி அங்க போயிடும். இங்க அப்படியா? கழிவு நீர் ஓட ஒரு கால்வாய் இருக்கா? மழை நீர் வடிகிறதுக்கு ஒரு வாய்க்கால் இருக்கா? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனா இப்ப வந்து கேளுங்க, நாங்கள் வந்தால் கழிவு நீர் வடிவதற்கும் மழை நீர் வடிவதற்கும் வாய்க்கால் வெட்டி தருவோம். இவ்வளவு காலம் மண் வெட்டி எங்க வச்சு அடமான வச்சிட்டீங்களா? இவ்வளவு காலம் எங்க இருந்தியா? ஒருத்தன் போட்டிருக்கான் ஒரு தம்பி, ஐயா ஸ்டாலின் யாராவது ஒரு நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்தால் வறுமையை ஒழித்து விடுவோம். இவ்வளவு காலம் அப்பா அம்மா வறுமையை ஒழிக்காம ஏர்மையை அமைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு போட்டான். இவ்வளவு காலம் என்ன பண்ணீங்க?
அவர் ஐயா தினகர் ஐயா, அம்மாவே கொடுமை போச்சா அப்பா நிம்மதிராங்கிற. இதுல இவர் வேற, நாங்க வந்து வேற. அட இன்னுமாடா மறுபடியும் ஒண்ணுல இருந்தா வடிவேல் கதையா, மறுபடியுமா ஒண்ணுல இருந்தா, ஐயோ கால கொடுமையா இருக்கு. மறுபடியும் ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு சித்தப்பா பெரியப்பாவை சரி செய்ய முடியாது, பெரியம்மா சின்னம்மாவை சரி செய்ய முடியாது, அம்மாவை சரி செய்ய முடியாது. தம்பி தங்கச்சிக்கிட்ட போ, நீயாவது இந்த ஓட்டுக்கு காசு வாங்குற ஈன நிலைய ஒழி, இது தன்மான இழப்பு என்று கற்பி. இந்த ஜனநாயகத்தில் நமக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பே வாக்குதான். இந்த அநீதியை, இந்த அநியாயத்தை, இந்த கொடுமையை துடைத்தெறிய உனக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு உன்னுடைய வாக்கு. அந்த வலிமை மிக்க ஆயுதத்தை தூக்கு, இந்த அநீதியை கொடுமையை தாக்கு, ஒழி. இதான் இருக்கிற வாய்ப்பு. நம்ம மக்கள் ஒரு தர்ம நியாயத்தை வச்சுக்கிறது. நான் கேட்டல ஊர் ஊருக்கு போய், என்னம்மா இப்படி, ஏமா இப்படி ஓட்டை போட்டீங்க அப்படின்னு. என்ன செய்யறது, காசை கொடுத்துட்டேன், வாங்கிட்டோம். எம்பிட்டுப்பா 5 ஓட்டு, ஆளுக்கு 2000 2000 ஒரு ஓட்டுக்கு கொடுத்துட்டேன். அப்புறம் என்ன பண்ணீங்க? அப்பா சொல்லிட்டாரு, கை நீட்டி காசு வாங்கிட்டோம், தப்பாக போயிடும். 5ல் அவனுக்கு ஒரு 1000 ரூபா கொடுத்தவனுக்கு 2 போடுவான், 2000 கொடுத்ததுக்கு 3 போட்டு விட்டுருவோம். அதில் ஒரு தர்ம சிந்தனை. எவ்வளவு நேர்மையான என் இன மக்கள், எவ்வளவு. இங்கே ஓட்டை போட்டிருந்து குடத்தை தூக்கிட்டு 3 கிலோமீட்டருக்கு தண்ணி வரல, தண்ணி வரல, தண்ணி வரல. தண்ணி எங்கிட்டு இருந்து வரும்? எங்கிட்டு இருந்து வரும்? இந்த குழாய் அடியில் நிற்கிறதுக்கு டாஸ்மார்க் வாசல் குடத்தை காட்டினாலே ஒரு குவாட்டரை ஊற்றி விடுவான். வேற என்ன உனக்கு ஒன்று துளி கூட அக்கறை இல்லாத திருடர்கள். எங்களை சொல்லுவான் தேச துரோகிகள், போராட்டம் தீவிரவாதிகள். அதுக்கு தான் நான் சொன்னேன், அயோக்கியர்கள் கையில் அதிகாரங்கள் இருக்க வரை மக்கள் தீவிரவாதிகள் தான், வழி கிடையாது. ஆட்சியா நடத்திருக்காங்க எல்லாம். ஆட்சி 200க்கும் மேற்பட்ட வேளாண்குடி மகன் செத்திருக்கான். உழவன், உலகத்துக்கு சோறு உழவன் செத்திருக்கான். ஒரு வருத்தம், ஒரு கவலை, அவனுக்கு ஒரு நிவாரணம் ஒண்ணும் கிடையாது. ஜெயலலிதா செத்ததுக்கு செத்தவனுக்கு வீடு வீடுக்கு போய் நிவாரணம் கொடுக்கிற இந்த அரசு எத்தனை உழவன் வீட்டுக்கு நிவாரணம் கொடுத்திருக்கு? ஒண்ணும் கிடையாது. 15 நாளா ஒரு வாரத்துக்கு மேல அங்க பட்டினி நடந்து போராடிட்டு இருக்கான். அவரை சந்திச்சு ஒரு வேளாண் துறை அமைச்சர் அதை மத்தி எவராவது பார்த்து வாங்க என்னன்னு பார்ப்போம். ஒரு பேச்சு, எந்த பிரச்சனைக்கும் வரமாட்டான். ஒண்ணு தெரிஞ்சுக்க, இவர்கள் ஏமாற்றுவார்கள். இந்த அம்மையார் கனிமொழி அவர்கள் 16 ஆண்டு காலம் மத்திய அமைச்சரவையில் இருந்த கட்சி ஆட்சி திமுக 16 ஆண்டு காலம். அன்னைக்கெல்லாம் மகளிருக்கான இடஒதுக்கீடை பத்தி பேசாம விவசாயி மண்டவோட கட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு கோமணத்தை கட்டிக்கிட்டு போராட்டிருக்கான். அங்கிட்டு போய் இங்கிருந்த பெண்களை கூட்டி போய் மகளிருக்கு இடஒதுக்கீட்டுக்கு போராடுறாங்க. இந்த 16 ஆண்டு காலம் மேல ஆட்சியில் இருந்தீங்க, அப்பெல்லாம் என்ன பண்ணீங்க? அம்பிட்டு ஏமாற்று.
ஏமாற்று. என் தம்பி கார்த்திக் சொன்னான்ல, ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டது யாரு? அருமை பெருமகன் ஐயா செயல் தலைவர். அப்படின்னு என்ன அர்த்தம்? செயல்படாத தலைவர்கள் அந்த கட்சியில் இருக்காங்கன்னு அர்த்தம். அவர் செயல் தலைவர், பிரமாதமா செயல்படுவார். கட்சி பேரை பார்த்தம் படிப்பார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் அவருடைய ஆலோசனைப்படி இது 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 ஒரு கூட்டம். அவர் தான் கையெழுத்து போட்டவர். கையெழுத்து போட்டு அங்கே நெடுவாசல் போராட்டத்தில் வந்து இந்த ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்தை கைவிட வேண்டும். கையெழுத்து போடலைன்னா 22 நாள் வேலை விட்டு அந்த மக்கள் போராட வேண்டிய அவசியமே வந்திருக்குது. எப்படி தெரியாம கையெழுத்து போட்டேன். நாங்க என்ன கேட்கிறோம், எங்களுக்கு கட்சி வச்சுக்கிறதுக்கு ஒரு அலுவலகம் இல்லை, அண்ணா அறிவாலயத்தை கேட்கிறேன், தெரியாம அப்பா அம்மான்னு ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டு. இது ஒரு காரணம். அப்பதான் நான் கேட்டேன், ஏய் நான் எங்க அப்பன் செத்துட்டான்னு அழுதுகிட்டு இருக்கேன், நீ கொலை பண்ணவனு கூட உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன், ஏன்? எதுக்கு? உன் காரணம் என்ன? கச்சத்தீவை மீட்க போராடுவோம். கொடுத்தது யாரு? கேட்டா குப்புரடிச்சு படுத்துறது இவங்க தான். ஊழலை ஒழிப்போம், ஊழலை ஒழிப்போம் அப்படி கத்திக்கிட்டே ஒரு கூட்டம் போகுது. நாங்க அங்கிருந்து அதற்காக உங்களை ஒழிப்போம், உங்களை ஒழிப்போம், உங்களை ஒழிப்போம். நாங்க யாரு யார் யாரு ஊழலை ஒழிக்கிறது லஞ்சத்தை ஒழிக்கிறதுன்னு இல்லையா? எங்க ஊழல் லஞ்சம் பிறக்குது? என்னைக்கு நீ மக்களிடத்தில் வாக்கை வாங்குவதற்கு பணம் கொடுத்து வாக்கை பறிக்கிறாயோ அங்க பிறக்குது ஊழலும் லஞ்சமும். 100 கோடி முதலீடு செய்கிற இவன் 1000 கோடி எடுப்பானா இல்லையா? இதான் நம்ம இருக்கிறது. பணத்தை முதலீடு செய்கிறவன் முதலாளி. அவன் லாப தேவைக்கு வருவானா, தன் நாட்டு மக்களின் சேவைக்கு வருவானா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் இளைஞர்கள், மாணவ பிள்ளைகள் சிந்திச்சு பார்க்கணும். ஐயா வந்தா ஐயா பேர்ல வீடு, அம்மா வந்தா அம்மா பசுமை திட்டம் வீடு, ஐயா வந்தா ஐயா காப்பீட்டு திட்டம், அம்மா வந்தா அம்மா காப்பீட்டு திட்டம். என்ன உங்க பரம்பரை சொத்தை வித்துக்கிட்டு வந்து எங்களுக்கு காப்பீடு போடுறிய? என்ன போடுறீங்க? என்ன போடுறீங்க? ஒன்றை தெரிந்து கொள்ளணும் இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள். இந்த இரண்டு பெரும் கட்சிகளும் கொள்ளையடிச்சு வச்சிருக்கிற காசுகளை எண்ணி முடிக்கிறதுக்குள்ள நம்ம இறந்து போயிருவோம். அவ்வளவு வச்சிருக்காங்க. ஒவ்வொரு அமைச்சரும் அவன் வச்சிருக்க சொத்து பட்டியலை அனுப்பினோன்னு அப்படி தலை சுத்திருது அப்பா அப்படின்னு. இதை ஒழிக்கணும். உனக்கு இவனெல்லாம் முன்மாதிரி இல்லை. உனக்கு காமராஜ், கக்கனு, சிங்காரவேலர், ஜீவானந்தம், வ.உ. சிதம்பரனாரு, இதை பார்த்து நீ அரசியல் செய்ய வரணும். நம்ம தாத்தாக்கள் ரெட்டமலை சீனிவாசன், நமது பாட்டன் அயோத்திதாச பண்டிதர், இவர்களை மனசில் வச்சுட்டு அரசியல் செய்ய வரணும். நீ இந்த சும்மா வாழ்க ஒழிகன்னு கோஷம் போடுறது, குனிஞ்சு கும்பிட்டா மந்திரி, இந்த வேலையை ஒழிக்கணும். நீ எனக்கு ஓட்டு போடு, போடாம போ, அது உன் பிரச்சனை, இது என் பிரச்சனை. நான் கடைசி வரை கத்திட்டு தான் சாவேன். நீ போட்டா போடு, போடலைன்னா போ. ஒருத்தர் சொல்றாரு, நீ சின்ன பிள்ளை தானப்பா, நாள் இருக்கு, மெதுவா வரலாம். நான் வருவேன், நான் வர்றதுக்குள்ள நீ போயிருவியே.
அப்புறம் அததான் என் தம்பி கார்த்திக் சொல்றான், எல்லாரும் ஆண்டுட்டாங்கடா இந்த நாட்டை. புதுசாவா திமுக வெளில போகுது, புதுசாவா அதிமுக ஆள போகுது, ஆண்டுட்டான் பார்த்துட்டீல. திமுக வென்றால் ஒரு எம்எல்ஏ கூட அவ்வளவுதான். வெளிநடப்பு செய்யும் போது இன்னொருத்தர் கூட வெளியில வருவார், அவ்வளவுதான். மருது கணேசன் வெளியில வருவார், வெளியில வந்து நிப்பாரு, ஐயா எழுதி வச்சுட்டு வருவாரு. அதை அவை குறிப்பிலிருந்து நீக்க சொன்னோம், அதை நீர்க்கவில்லை, அதனால் வெளியேற்று. ஏன் அங்க அவையில உட்கார முடியல சொல்லுங்க பாப்போம்? ஏன்? சரியாக மின்சாரம் கொடுக்கப்படவில்லை. உங்க ஆட்சியில் இருந்துச்சா? ஊழல் நிறைந்த ஆட்சியாக இருக்கிறது. அதை பத்தி பேச உனக்கு தகுதியில் உட்காரு. எதுக்குமே வாய் திறக்க முடியல. ஏன்? திருடனுக்கு திருடன் பாதுகாப்பு. சண்டை அடிக்கிறது போல அடிப்பான், அது சண்டை இல்லை. ரெண்டு பேருமே சாராய தொழிற்சாலை வச்சிருக்காங்களா இல்லையா? யார் ஆட்சிக்கு வந்தாலும் ரெண்டு கடையிலையும் சரக்கு எடுத்து ஊத்துறாங்களா இல்லையா? அப்ப இவன் திருட்டு கூட்டம் தானே அவன். நான் தான் சொல்றேன்ல, ஒரு தாளில் வேணா எழுதி தாரேன், நான் முதலமைச்சர் ஆகிறேன். என் மீனவனை அடிக்கடி சிறையில் போடுறது சுட்டு போடுறான் சிங்கள, அவனை தொற்ற சொல்லு, அவனை தொற்ற சொல்லு. ஏ என்னப்பா நீ இவ்வளோ பேசுன? அந்த அட்சாம்பார் பண்ணு காலையில கையெழுத்து போட்டு பதவி விளைக்கிறேன்றேன். என்ன தொற்ற சொல்லு பாப்போம். ஏன்? அவனுக்கு தெரியும், நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்தவன், மானத்தமிழச்சி மாறல பால் குடிச்ச ஒருத்தன் ஏறி உட்கார்ந்துட்டான். என்ன பண்ணுவான்? சங்க அறுத்து போடுவான், சட்டைய பேத்து போடுவான். அவன் ஆளு, அவனுக்கு தெரியும் இங்க இருக்கிறலாம் முதலமைச்சர் இல்லை, போஸ்ட் மாஸ்டர்ஸ், பழைய போஸ்ட் மாஸ்டர்ஸ். இமெயில் வந்துருச்சு, இன்டர்நெட் வந்துருச்சு, வாட்ஸ்அப் வந்துருச்சு, ட்விட்டர் வந்துருச்சு, என்னென்னமோ ஐயா மோடியெல்லாம் டுக்கு டுக்குன்னு சுட்டு விட்டுறாரு. அந்த டுட்டு கூட போட முடியல இவங்களால. கடிதம். இந்த அஞ்சல் துறைக்கு தேர்வு எழுதுறான் தமிழ்நாட்டு வேலைக்கு, தமிழ்நாட்டில் அஞ்சல் துறைக்கு பணியிடத்துக்கு ஹரியானாக்காரன் 5 பேர் தமிழ்ல முதல் மதிக்கு வாங்கிறான், தமிழை 25 மார்க் வாங்கி தோத்துறான். எவ்வளவு நேர்மையா தேர்வு நடக்குது? ஏன் ஆள் அப்படி இருக்குது மேல. இங்க நம்மன்னா இங்க வாட, இங்க என்ன கேன பண்ணி வச்சாங்களே, இங்க வாட சொல்றதுக்கு ஆள் இல்லை. அங்கே ஒய்எம்சியில் ஓடிக்கிட்டு இருக்க ஒரு தம்பி வந்தான், அண்ணே 300 சீட்டுனே ஐசிஎஃப்ல என்ன 300 2 பேர் தானே நம்ம ஆளு, 2 பேரும் அதை போட்டிருக்காங்கடா, அதுவே அதிகம்டா போங்கடா. இப்ப இருக்கிறது புள்ளப்பூச்சி, அதுக்கு காலும் இல்லை கொடுக்கும் இல்லை ரெக்கையும் இல்லை ஒன்றும். அது பரிதாபம். அவருக்கும் சேர்த்தா நம்ம போராடிட்டு இருக்கோம்.
எங்கேயாவது முதலமைச்சர் தேர்தல் பணிக்குழு இருந்தது இந்திய அரசியல் வரலாற்றில் எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? முதலமைச்சர் 151 பேர் தேர்தல் பணிக்குழு. அப்ப எவ்வளவு பயப்படுறாங்கன்னு பாருங்க. நாங்க ஒரு பயம் இல்லை எங்களுக்கு, இந்த இவ்வளவு பேர் தான். எப்படி இருக்கு? முதலமைச்சரே தேர்தல் பணிக்குழுவில் இருக்கிறார். ஏன்? ஆட்சியை காப்பாற்றி ஆகணும், எங்களுக்கு மக்களை நாட்டையும் காப்பாற்றி ஆகணும். ரேஷன் கடையை மூடிடுவான். இப்போ போயிட்டு போயிட்டு பருப்பு இல்லை, அரிசி இல்லை, பாமாயில் இல்லை, ஒரு வாரம் கழிச்சு போவான், அங்கே கடையே இல்லை, என்ன மூடிட்டான். இப்போ என்ன தருவானா? நேரடியாக உன் வங்கி கணக்கில் காசு போடுவானா, அதை எடுத்துக்கிட்டு போய் நீ கடையில் வாங்கிடுவான். கடை யாருது? அதானி அம்பானி. இது யாருக்கு ஏஜென்ட்டு? நான் திரும்ப திரும்ப சொல்றேன், புரோக்கர் பயல்களை பிரதமர் முதல்வர் ஆக்கி வச்சுட்டிய நீ. அவன் புரோக்கர் வேலை பார்த்துருக்கான், நீ வந்து உட்காந்துட்டு cellphone transaction, cellphone transaction, செல்போனுக்கு உற்பத்தி செய்யறவன் அவன் லாபமா இல்லை மக்களுக்காக வருதா அவனுக்காக வருதா? கேடுகட்ட கூட்டங்களா போயிட்டான் அவன். நம்ம அதை நம்பிக்கிட்டு இன்னும் ஓட்டு போட்டுக்கிட்டு.